கொல கொலன்னு ஆகிரும். பல பல கொல கொல சல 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 பல சப்பல சல பலன்னு ஆகிரும்.
லொலக்குன்னு ஆயிரும்.
பரவாயில்ல, அப்படியே மெயின்டைன் பண்ண சொல்லு. அங்க வந்தனம்மா கட்டப்புள்ள வந்தன வந்தன கட்டப்புள்ள வந்தன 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 வந்தனம்மா எம்மா வந்தனம்மா வந்தானா வந்தானா வந்தன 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 வந்தனா.
செய் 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 செய். எப்படி பத்தியா? அட்டியால பத்தியா?
ஓ ஓ எத்த மைக்கு அண்ணாச்சி அங்க படம் எடுத்துட்டு இருக்காரு. காலையில
பாரு, நான் ஆட்ட ஆட்ட அவர் எடுக்க எடுக்க எப்படி இருக்கும்?
எடுக்க எடுக்க எப்படி இருக்கும்?
காலையில வச்சு பாப்பாரு.
காலையில வச்சு நல்லா பாப்பாரு, நைட்டு போல வச்சு வடிப்பாரு.
காலையில பா காலையில வச்சு பாத்துக்கிட்டு என்ன வேலை பாப்பாரு? கை வேலை பாப்பாருடா,
எம்மா அவ்வளவு பெரிய அகலத்தை பார்த்து கையிலே பாப்பாரு.
கை வேலை பாப்பாரு.
பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும்.
பாரு, உங்க அம்மா புருஷனை பாரு எப்படி உட்கார்ந்துருக்காரு.
அது யாருல?
அப்புறம் எங்க உன்னை கட்டி கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கான்.
ஆமா, அவன் வெறி பிடிச்சு போய் அலைதான். சரி,
ஆமா, இது யாரு? இது யாரு?
உன் அம்மா புருஷன், பத்தாவது புருஷன்.
உங்க அம்மா புருஷன்.
அங்க பந்தனமா பந்தனா பந்தல பந்தனா
ஐயா வந்தானா, ஐயா வந்தானா, வந்த சனமெல்லாம் முந்தானா.
அங்க பல பல வாங்கி வந்த வாசம் இல்ல சந்தனா.
அல ரூபாய் வாங்கி வந்த வாசம் உள்ள சந்தனம்.
நீங்க சந்தனத்தை போட்டுக்கிட்ட சந்தனமா பாருங்க.
ஐயா சந்தனத்தை பூசிக்கிட்டு சும்மா சந்தோஷமா பாருங்க.
வெத்தல கட்டப்பள்ள வெத்தல குட்டப்பள்ள வெத்தலனா யாப்பில வெத்தலனா அந்த பள்ள வெத்தல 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 வெத்தல.
இந்த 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 வாயில வச்சு பேய் அப்படிதான். தாத்தா எப்படி இருந்துச்சு? எப்படி இருந்துச்சு? நக்கிட்டீரா இல்லையா?
அண்ணாச்சி பிள்ளை வந்து பக்கத்துல தேய்ச்சால வாடை நல்லா இருக்கா? வாடை
மனமா இருக்கா? செண்டு போட்டிருக்கா? செண்டு.
செண்டு போட்டுருக்காள.
ஆமா,
சரி கொள்ள அவர் அவர் அவன் சட்டி வாடையை பார்த்து தன்னால மயங்கி போய் கிடக்காருல.
செண்டும் போட்டிருக்கா, சோப்பு போட்டிருக்கா. யார் சோப்புங்க?
யார் சொப்பு?
தாத்தா சோப்பு.
ஓ தாத்தா சொப்பு தான் போட்டிருக்காளா?
நொரம் சும்மா கும்முன்னு வருதுல்ல.
அப்படியா? நீ போட்டு பார்த்திருக்கியா?
ரொம்ப நாள் ஸ்டாக்குடா.
ஓ ரொம்ப நாள் சாக்கு.
ஆமா.
அப்ப மொத வெள்ளை வெள்ளையா தான் தள்ளும்.
என்ன? Hello,
Hello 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 hello. ஆ. பாப்பா.
ஆ போட்டு.